என்ன annamalai லண்டனில் உட்காந்துட்டு அப்பாலஜியா? என்ன அப்பாலஜி அது?
குமாரு யாரு இவரு?
எழுதுறாரு இந்த மாதிரி அந்த வீடியோ லீக் ஆனதுக்காக நான் ரொம்ப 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 வருத்தப்படுறேன். இந்த மாதிரி ஐயோ ப்ரைவசி பிரீச் ஆயிடுச்சு. இது என்ன ப்ரைவேட்? என்ன என்ன ப்ரைவசி? என்ன ஐயா ப்ரைவசி?
குமாரு யார் இவரு?
ஃபினான்ஸ் மினிஸ்டரும் உங்கள் வானத்து எம்எல்ஏயும் உட்காந்து இந்த ஆளை மிரட்டு மிரட்டு மிரட்டி ஸ்ரீனிவாசன் அவர்களே அப்படி போட்டு நல்லா பன் கொடுக்குறீங்களே ஐயோ, எங்களை தான் க்ரீம் பன் சாப்பிடாம விட்டீங்க. நாங்கள் தான் ஜிஎஸ்டி போட்டு க்ரீம் பண்ணே எடுக்கிறது இல்லை, இப்போ பன் மட்டும் வாங்கிக்கிறோம். நல்லா பண்ணுறியா?
குமாரு
சொல்லுண்ணே.
யார் இவரு?
எவ்வளோ இன்சல்ட் இது, இது எவ்வளோ இன்சல்ட்டிங்காக இருக்குது தெரியுமாங்க tamil மக்களுக்கு, எஸ்பெஷலி ஃபார் கோயம்புத்தூர். எவ்வளோ இன்சல்ட் இது. என்ன சொன்னார் மனுஷன்? ஒன்றும் பெருசாக சொல்லவே இல்லை.
குமாரு யார் இவரு?
நீங்கள் எப்படி விதவிதமான ஒரு ஜிஎஸ்டி போட்டு குழப்பறீங்களே மக்களை, அது எவ்வளோ கன்ஃபியூஷன் பண்ணுது. அவர் ஜிஎஸ்டி எடுங்க கூட சொல்ல,
குமாரு யார் இவரு?
ஒரு ஒரு ரேட் கொண்டு வாங்க அவ்வளோதான் சொன்னார் மனுஷன். அதுக்கு உட்கார வச்சு நிற்க வச்சு மன்னிப்பு கேட்க வச்சு
குமாரு
சொல்லுண்ணே.
யார் இவரு?
அந்த மன்னிப்பு மேலே இவர் இவர் ஒரு மன்னிப்பு annamalai. என்ன மன்னிப்பு அது? வீடியோ லீக் ஆயிடுச்சான் அதுக்காக மன்னிப்பான். ஏன் கேடி ராகவன் வீடியோலாம் லீக் ஆனதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கல, இந்த வீடியோ மட்டும் லீக் ஆனதுக்கு மன்னிப்பு கேட்கிற annamalai?
குமாரு யார் இவரு?
சேட்டுக்குட்டி ஆ பட் ஆனால் இப்போ annamalaiயிலிருந்து வெளியே வருவோம். நிர்மலா சீதாராமன் அம்மா, நீ தன்னவே ஊர்க்கா மாமி சொல்லிக்கிற, ப்ளீஸ் சொல்லாத, ஊர்க்கெல்லாம் எங்களுக்கு பிடிக்கும் சரியா, அப்படி சொல்லாத மாமி. இப்போ என்னன்னா எவ்வளோ அரகன்ஸ், இந்த அந்த அரகன்ஸ் இருக்குல்ல, உன் வீடு ஃபுல்லாக அரகன்ஸ் வச்சுக்கோ, நாட்டு மேலே திணிக்காத.
குமாரு
சொல்லுண்ணே.
யார் இவரு?
உன் அரகன்ஸ் நாட்டு மேலே திணிக்கிறனால நாங்கெல்லாம் ரொம்ப பாரத்தில் இருக்கோம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், புரிஞ்சுக்கோ. நீங்கள் இல்லை எவ்வளோ ஒரு அரகன்ஸில் ஒரு சின்ன ஒரு சஜஷன் கொடுத்தது, அவர் கேள்வியும் கேட்கல, ஒரு சஜஷன் கொடுக்குறாரு, ஈக்குவலாக கொண்டு வாங்க, ரொம்ப பவ்யமாக ரொம்ப அப்படி ஒரு தன்மையில பேசுறாரு மனுஷன்.
குமாரு
சொல்லுண்ணே.
யார் இவரு?
அவர் உட்கார சாரி நிற்க வச்சு மன்னிப்பு கேட்கட்டியே, மன்னிப்பு கேட்கறது நிற்க வச்சு உட்கார வைக்கிறது எப்படி வேணா அது விட்டுருங்க. மன்னிப்பு எதுக்கியா கேட்கணும்? பெரிய லபக் தாஸ் நீங்க.
தூக்கி அடிச்சா போல.